இயற்கை ஆயுர்வேதத்தில் செய்கிறோம், ஆயுர்வேத ப்ராடக்ட் தானே. அப்போ அதால அந்த பிம்பிள்ஸுகள், மாக்குகள், மற்றது அந்த வயதான தோற்றம் ஒன்றும் வராது.
உழவு இயந்திரங்களுக்கு வந்து இறக்குமதி தடை செய்யல. நார்மலாகவே இந்த உழவு இயந்திரங்கள் வந்து ஒன்று தான் இருக்கு.
5000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாய்க்குள்ள எடுத்தீங்கன்னு சொன்னா 15% டிஸ்கவுண்ட், 10,000 ரூபாய்க்கு மேல எடுத்தீங்கன்னு சொன்னா 20% டிஸ்கவுண்ட் இருக்கு.
Canada, France, German, UK, America போன்ற நாடுகள் எல்லாம் விற்பனையாகி கொண்டது. பிரதானமாக
எக்ஸிட்னு ஒரு ஃபுட் டெலிவரி சர்ப்ரைஸ் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நாங்கள் 2 இயர்ஸாக ரன் பண்ணி கொண்டிருக்கோம்.
30% டிஸ்கவுண்ட்டும் தந்து நாங்கள் என்ன செய்யறோம்னா பைக்குக்கு ஆயில் நாங்கள் ஃப்ரீயாவே சேஞ்ச் பண்ணி கொடுப்போம். அதுதான் முக்கியமான விஷயம்.
ஆனா இந்த ஹேர் ஆயில் வந்து கிட்டத்தட்ட 33 விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்குது.
மற்றது லெவண்டர் இருக்கு, மற்ற ஜஸ்மின் இருக்கு, மற்ற லெமன் இருக்கு. நாலு நாலு சேர்ந்து உங்களுக்கு இப்போ நீங்க கொண்டு போக கஷ்டம் தானே.
நாலு சேர்ந்து இதுல வரப்போகுது.
இப்ப துணி பேக்ல நாங்க அடிச்சு எங்கட ப்ரொமோட் பண்ணி எங்கட கம்பெனி இதை நீங்க
நாங்கள் கெமிக்கல் எதுவுமே இல்லாம வீட்டிலேயே தான் இது தயாரிச்சு கொண்டிருக்கோம். எந்தவித கெமிக்கல் ப்ராடக்ட்டும் இல்லை, எல்லாமே ஹேர்பல்ஸ், இலைகள், மூலிகைகள் அந்த பொருட்களை வச்சு.
நாட்டுக்கோழி இறைச்சி இருக்கு, பன்றி இறைச்சி இருக்கு, ஆடை இறைச்சி இருக்கு. பேக்கிங் பண்ண.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்கிறோம்டா யாழ்ப்பாணத்துல முற்றோலியில. இங்க பாத்தீங்கன்னா JITF, அதாவது Jaffna International Trade Fair, அதாவது யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக சந்தை வந்து 15வது வருடமா நடந்துட்டு இருக்கு. இந்த சர்வதேச வர்த்தக சந்தை பாத்தீங்கன்னா 24ஆம் தேதி, அதாவது இன்றைக்கு 25, 26 ஆகிய 3 நாட்கள் வரும். பாத்தீங்கன்னா காலம்பர 10:30க்கு தொடங்கி இரவு 8:30 வரை நடக்கும். பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து அனுமதி கட்டணம் வந்து 150 ரூபா. இந்த முறை எப்படியான நிறுவனங்கள் வந்திருக்கு, எப்படியான பொருட்கள் இருக்கு, எல்லாம் வந்து சொல்லலாம். அதாவது 2ஆம் மாதம் வாகன இறக்குமதி சொன்னதில் புதிதாக ஏதாவது வாகனங்கள் வந்திருக்கா, எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ காலைக்குள்ள போலாம்.
ஹாங்காங், சிங்கப்பூர், இந்தியா மட்டுமல்லாது லத்தீன் அமெரிக்கா போன்ற நாடுகளும் தனது சேவையை விரிவுபடுத்தி கிளைகளை கொண்டிருக்கின்றது ஒயில்ஸ்டைன் நிறுவனம்.
இதுல பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து 150 ரூபா. இதுல பாத்தீங்கன்னா வந்த உடனே முதலாவது ஆட்ரியன் சோலர், அதாவது சோலர்ன்ற முதலாவது சோலர் இருக்கு காட்சி அறை.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா
டிமோன்ற ஒரு ஸ்டால் போட்டிருக்கு காட்சி அறை வந்து. பார்ப்போம் என்ன வாகனம் இருக்குன்னு காட்சி பார்ப்போம். டிமோன்ற வாகனங்கள்லாம் போய் காட்சிப்படுத்திக்கணும்.
டாடா டிமோண்ட் எல்லாம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடம் ஃபுல்லாகவே டிமோன்ற ஒரு காட்சியை காட்சிப்படுத்திக்கணும். அதில் பட்டா, கார், டிராக்டர் எல்லாமே இருக்குது. அதில் காட்சி பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் என்ற பேரில் ஒரு டிராக்டர் இருக்கு. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா டிராக்டர் இருக்கு. பார்த்தீங்கன்னா 5,07,49,000 ரூபா போட்டிருக்கு. இதை காட்சி பார்ப்போமா? வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா மகேந்திரா டிராக்டர் வந்துருக்கு. இப்போ இது வந்து இறக்குமதி இப்போ விட்டுருக்கா இல்லாட்டி?
இல்ல இல்ல, நார்மலா வந்து இது வந்து இறக்குமதி இப்ப வந்தது இல்ல. நார்மலா வந்து உழவு இயந்திரங்களுக்கு வந்து இறக்குமதி தடை செய்யல. நார்மலாவே இந்த உழவு இயந்திரங்கள் வந்து ஒண்ணுதான் இருக்கு.
இது வந்து லேட்டஸ்ட் மாடலா இல்லாட்டி பழமையா மாடல்? என்ன மாடல் இது?
இது வந்து இப்ப கடைசியா வந்த மாடல் மகேந்திரா ஜூஓ டெக்ஸ் பிளஸ் 575 DI.
ரைட்டா.
இது வந்து என்ன ஸ்பெஷல்னு சொன்னா இதுல வந்து ஹார்ஸ் பவர் வந்து கூட்டியிருக்காங்க. அதாவது இதுல குதிரை வேலை திறன் வந்து கூட்டியிருக்காங்க. அதை விட இதுல டயர் சைஸ்லயும் வந்து மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. இது வந்து பெரிய டயர் சைஸ்.
ரைட்.
முன்னுக்கு போட்டுருக்காங்க பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், 7.5 16.
ஓகே.
பின்னுக்கு இருக்கிற டயர் வந்து 14 28.
ஓகே.
இது பெரிய டயர்.
சரி சரி
மற்ற வந்து இதுல கிரவுண்ட் கிளியரன்ஸும் வந்து கூட, அதாவது வரப்புல மூட்டை பிரச்சனைகள் வந்து அதுகளுக்காக வந்து இதுல உயரத்தை வந்து மிஷின் கூட்டிருக்காங்க. நார்மலா பாத்தீங்கன்னா இதுல கீழே இடைவெளி உங்களுக்கு நார்மலாவே தெரியக்கூடிய மாதிரி இருக்கு.
சரி சரி. இப்போ அதை விட நம்ம அது பெட்டியெல்லாம் நாங்கள் பெட்டி வேணும்னா பின்பற்றாங்க அதெல்லாம்.
இல்ல, பெட்டி வந்து இதோட வராது, பெட்டி வந்து புறம் பார்த்தாம இருக்கு. இதோட வந்து ரொட்டவேட்டர், இது உழவுக்காக தான் நாங்க மெயினா இம்போர்ட் பண்றது தானே.
சரி ரைட்.
அதால வந்து இதுக்கு உழவு இயந்திரத்துக்கு ஏற்ற மாதிரி ரொட்டவேட்டர் தான் வரும்.
சரி, இது என்ன விலை என்ன இப்போ?
இதுல விலை வந்து 57,49,000 போகுது.
ஆ
இதுக்கு இலவச பதிவு இருக்கு, 4 வருஷம் வாரண்டி இருக்கு, ஃப்ரீ ரொட்டவேட்டர் இருக்கு, அல்லது 4000 மணத்தியால வாரண்டி இருக்கு.
ஆ ரைட்டு. ரைட் ரைட்டா. இது மகேந்திரா மற்ற இதுக்கு வந்து லீசிங்லாம் இருக்கா?
லீசிங் அரேஞ்ச்மெண்ட்லாம் செஞ்சு கொடுவோம். நார்மலா வந்து 30% டவுன் பேமெண்டோட வந்து நீங்க லீஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
அது பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு புதுசு ஒன்று இருக்கு. இது என்ன மாதிரி?
இது வந்து ஸ்வராஜ் 585 FE என்று சொல்றது.
ஆ
இது வந்து இந்தியன் டிராக்டர் ஒன்று தான் சுவராஜ்ன்றது.
ஆ ஆ
இது வந்து நார்மலா வந்து 50 ஹார்ஸ் பவர் மிஷின்.
ஆ
நார்மலா இதுக்கும் 4 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம், ஃப்ரீ ரொட்டவேட்டர் கொடுக்குறோம். 57,90,000 இந்த விலை.
ரைட்டு. இப்போ நாங்கள் இதில் ஆக்கிறது வாங்கணும்னு சொன்னால் உங்களை எப்படி தொடர்பு கொள்றது? இப்போ இதை ஆக்சுவலாக முடிஞ்ச அப்புறம் வாங்கணும்னா அங்கே தொடர்பு கொள்றது.
இது வந்து நீங்க டிமோண்ட எந்த ஆஃபீஸ்லயும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம். டிமோண்ட டீலர்ஸ் இருக்கிறாங்க, மகேந்திரா டிராக்டர்ஸுக்குன்னு சொல்லி டீலர்ஸ் இருக்காங்க. கிளிநொச்சியில வாண்டன் ட்ரேடர்ஸ், முல்லைத்தீவுல கவின் மோட்டார்ஸ், யாழ்ப்பாணத்துல SAS Northern group of company, அதே மாதிரி மன்னார்ல JN engineering இருக்கு. அதை விட வந்து வவுனியா யாழ்ப்பாணம் நொதோனை பொறுத்தவரையில வவுனியா யாழ்ப்பாணத்துல எங்க டிமோண்ட மெயின் பிரான்ச் வந்து இருக்கு.
சரி.
இது வந்து 2 வீல் ஹேண்ட் டிராக்டர். இது RV 80ன்றது வியட்நாம் தயாரிப்பு.
ஆ ஆ ஆ
இது வந்து 8 ஹார்ஸ் பவருக்குரிய மிஷின். இதுக்கு வந்து 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். இதுண்ட முழு விலை வந்து 12,49,000.
சரி, ஓகே. மற்றது?
மற்றது வந்து RB 125 two wheel hand tractor. இதுக்கு வந்து ஒரு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். இதுண்ட ஹார்ஸ் பவர் வந்து 12.5 ஹார்ஸ் பவர். இதுண்ட விலை வந்து 12,99,000.
ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா இதுல உள்ள ஃபுல்லாவே டிமோவோட காட்சிதான். நான் டிராக்டர் இந்த விலையில காட்டியிருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா அடுத்த வந்து மஞ்சி இந்த ஸ்டோல் ஓட்டிருக்கு, அதையும் பார்ப்போம்.
அதீத உறவுகள் வந்து ரசித்து ருசித்து சாப்பிட்ட பிஸ்கட் என்று சொல்லலாம். இந்த செய்திகள் மாஞ்சி பிஸ்கட் வகைகள் பிஸ்கட் என்றாலே அது தெரியும், சூப்பர் மாஞ்சி மட்டும்தான்.
பார்த்தீங்கன்னா மஞ்சி இந்த ஸ்டோல் ஓட்டிக்கிறோம். பிஸ்கட் தாரணம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
அது மட்டும் இல்லை, நம்ம இளைஞர்கள் வந்து என்ன மாதிரி பிஸ்கட் வெட்டி வந்த பஸ் அதே நேரம் சாக்லேட் பிஸ்கட் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு நீங்க வின் பண்ணலாம்.
பார்த்தீங்கன்னா லெமன் பாப், கிரீம் பிரேக்கர், கிரீம் பிரேக்கர் எல்லாமே தந்தீங்கன்னா
நானும் இருக்கிறேன் உங்களுடைய சாக்லேட் பிஸ்கட்.
இதுல பாத்தீங்கன்னா அந்த எரியிற லைட் அடிக்கணும். அதான் இது. இந்த கேம்ல பங்கு என்ன செய்யணும்? இந்த ஒன்று வேண்டிட்டு வேணா என்ன கிடைக்கும் இதுல?
ஸ்டிக்ஸ் சாக்லேட் பாக்ஸ் நாங்க வாங்கிட்டு இந்த கேம்ல வின் பண்ணீங்கன்னு சொன்னா மறுபடியும்
இது கிடைக்கும் 100 ரூபா. பாத்தீங்கன்னா அந்த 100 ரூபா ஸ்டிக்ஸ் ஒன்று பண்ணீங்கன்னு சொன்னா இதுல ஒரு கேம்ல பங்கு பெறலாம். அதுல எரியிற லைட்டை அடிக்கணும். அடிச்சோம்னு சொன்னா இன்னொரு ஸ்டிக்ஸ் ஒரு இலவசமா கிடைக்கும். பாப்போம். எரிய லைட் அடிக்குமா?
கீழே அந்த சைடு, அந்த கீழே ரைட் அந்த சைடு.
வின் 16 செகண்ட். ஓகே, இதில் போட்டீங்களா? ஓகே, பண்ணலாம். ஓகே, பாத்தீங்கன்னா இன்னொரு வரல வின் பண்ணிருக்கு. இதுல செலிப்ரேஷன் வித் 15 அனிவர்சரிக்கு 1000 ரூபாய். என்ன இது ப்ரோ? என்ன இது ப்ரமோஷன் போடுறீங்க? என்ன இது?
ஆனால் இது வந்து வாஷிங் பவுடர்.
ஓகே,
4 கிலோ 1000 ரூபா.
இதுக்கு 4 கிலோ இருக்குண்ணே.
ஓ, 4 ஃப்ளேவரில் வரும். லெவண்டர் இருக்குது, ஜாஸ்மின் இருக்குது, ரோஸ் இருக்குது, அப்படி 4 ஃப்ளேவர் வரும். 4 ஃப்ளேவர் ஒரு கிலோ 250 ரூபா படி 4 கிலோ 1000 ரூபாய்.
ஆ ரைட்.
ரோஸ் ஃப்ளேவர் இருக்குது, மற்றது லெவண்டர் இருக்குது, மற்ற ஜாஸ்மின் இருக்குது, மற்ற லெமன் இருக்குண்ணா.
ஓகே ஓகே, இந்த நாலும் சேர்ந்து இதுல வரப்போகுதுண்ணே.
4 ஃப்ளேவர் 4 சேர்ந்து உங்களுக்கு இப்போ நீங்கள் கொண்டு போக கஷ்டம் தானே. இப்போ துணி பேக்கில் நாங்கள் அடித்து எங்களோட ப்ரொமோட் பண்ணி எங்களோட கம்பெனி இதை நீங்கள் இப்போ இதில் வேறு திங்ஸும் போட்டு கொண்டு போகலாம்.
அதுக்கு பேக் பண்ணி. ரைட் ரைட்.
அந்த மாதிரி 4 பேக் 1000 ரூபாண்ணா.
இந்த விலை எவ்வளவு? 4 பேக் 1000 ரூபா.
ஓ, 250 ரூபா முடியாது.
நல்லா சீப். 250 ரூபா முடிய போகுது.
இப்போ
அது வந்து ஒன்று ஒவ்வொரு கிலோ பேக், ஒவ்வொரு ஒன்று வந்து ஒவ்வொரு கிலோ.
ஒவ்வொரு கிலோ.
அதுங்க ஒன்று 250 ரூபா, உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு
இப்போ இப்பத்தே விலைவாசியில் நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு லாபம்.
சரியான லாபம்.
இப்போ இது வந்து நம்பர் ஒன் குவாலிட்டி, குவாலிட்டியில் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை.
ரைட்டு. இப்போ இதோட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கூடுதலாக வந்து அதாவது சலவை திரவம் அதான் பாவிக்கிறாங்க.
ஓ ஓ
அதில் பற்றி
இப்போ வந்தோன்னா விம் லிக்விட் இருக்குல்லோ, விம் லிக்விட்ல 4 லிட்டர் கேனும் இருக்குது.
Okay okay
அதாவது டிஷ்வாஷ் இங்கே கோப்பை கழுவுறது வந்து 4 லிட்டரும் எங்கள்கிட்ட இருக்குது.
right
மற்ற சின்னன் இருக்குது. இது வந்து 420 ரூபா அடிச்சது.
okay
இப்போ நாங்கள் வந்து 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சரி சரி ரைட் ரைட்
அரை விலையிலையும் குறைவாகும். எங்களோட மக்களுக்காண்டி எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் சப்போர்ட் செய்வோம், எங்களை டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
சரி சரி
மற்றது இங்கே பார்த்தீங்கன்னா கேன்வாஸ் இருக்குது. இப்போதைய காலத்தில் எல்லா வீட்லேயும் கேன்வாஸ் தான் முக்கியம். இப்போ சின்னன் வந்தோன்னா 250 ரூபா, 360 ரூபா அடித்தது 250 ரூபா. மற்றது அரை லிட்டர் இருக்குது 590 அடித்தது 450 ரூபா. 4 லிட்டர் can இருக்குது 2800 அடித்தது இப்போ 1400 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஆஃபரில்.
சரி சரி
மற்றது காப்பிக்கு இருக்குது. இப்போ இதுகள் வந்து என்ன, இப்போ எல்லா இடத்துலையும் காப்பிக்கு வந்து சின்னன் தான் இருக்கும், சின்ன சின்ன.
ஓகே
இப்போ அதால நாங்கள் என்ன செஞ்சோம், 4 லிட்டர் கேனாக அடிச்சோம்.
சரி
இப்போ தேவையில்லை, இப்போ கல்யாண வீடுகள் மற்ற ஹாஸ்பிட்டல் அப்படியான இடங்களுக்காண்டி நாங்கள் 4 லிட்டர்ல அடிச்சு விட்டோம். இப்போ இது வந்து 390 ரூபா அடிச்சது. இப்போ நாங்கள் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
okay right right right
இதே இது நீங்கள் 4 லிட்டர் can பார்த்தீங்கன்னா 2600 ரூபா அடிச்சது. இப்போ 1400 ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுக்குறோம்.
okay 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 அரைவாசியும் கூட குறைவு.
ஓ, மற்ற வாஷிங் லிக்விட் இருக்குண்ணா, உடுப்பு துவைக்கிறது. இப்போ நீங்கள் பார்க்க போனீங்கன்னா எல்லா கெமிக்கலும் எங்கள்கிட்ட இருக்குது.
ரைட் ரைட். இது வந்து யாழ்ப்பாணத்துல உங்களோட எங்க இருக்கு இந்த கடை?
இனியில
சோழா கெமிக்கல்?
யாழ்ப்பாணத்துலன்னா வசந்த மாமசி இருக்குது பராய் ரோட்ல கந்தன் மடத்துல.
ஆமாம்.
அதுல காளிதாசன் ஒரு பிரியாணி கடை வந்தோம். அதுக்கு பக்கத்துல சோலா கெமிக்கல் எங்கிற கடை இருக்கு.
ஓ ஓ ரைட் ரைட் ரைட்
நீங்க எனி டைம் வந்தீங்கன்னாலும் எடுக்கலாம்.
ஓகேண்ணா ஓகே சரி. இதில் பார்த்தீங்கன்னா சோலா கெமிக்கல் ஒரு காட்சியில் போட்டிருக்கணும். இதில் கூட நிறைய ஆஃபர். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா பைக்குக்கான இன்ஜின் ஆயில் இருக்குது. அண்ணா காட்சி அண்ணா வணக்கம் அண்ணா.
ஓ வணக்கம் அம்மா.
சொல்லுங்க உங்களோட இன்ஜின் ஆயில் பேசுவாங்க இதை பற்றி.
ஓ, நாங்கள் வந்து பாரத் பெட்ரோலியத்திலிருந்து வாரம் மேக் லூப்ரிகன்றது தான் எங்களோட இன்ஜின் ஆயில். நாங்கள் இங்கே 2008ஆம் ஆண்டுல இருந்து இதுவரைக்கும் எங்களோட ஆயில் இங்கே எடுக்கக்கூடியதா இருக்குது. அதுலேயும் நாங்கள் ரொம்ப முக்கியமா 40 ரேஞ்ச் வந்து எங்களுக்கு ஸ்பெஷலி ஹைலைட். இதை நீங்க முதல் பாக்குறீங்க, ஸ்கூட்டர்களுக்குன்னு சொல்லி பாவிக்கிற இன்ஜின் ஆயில்.
ஓகே.
இது வந்து 1030 கியர் பைக்கு பாவிக்கிறது. அதே மாதிரி 135 சிசிக்கு உட்பட்ட வாகனங்களுக்கு நாங்கள் பாவிக்கிறோம் 2040. அடுத்து 2050 135 சிசிக்கு மேற்பட்ட பைக்குகளுக்கு நாங்கள் பாவிக்கிற ஆயில் தான் இது. அதே மாதிரி நீங்க எடுத்தீங்கன்னா கார்ல 0W20 hybrid வாகனங்களுக்கு 5W30, 15W40 அப்படியே இருக்கு. எங்கள்கிட்ட வெறுமனே பைக் ஆயில், கார் ஆயில் மட்டும் இல்லை, உங்க வாகனத்துக்கு என்ன ஆயில் தேவையோ சகல வகையான ஆயிலும் தரலாம். ஆயில் மட்டும் அல்ல, கிரீஸும் எங்கள்கிட்ட இருக்குது, கூலண்ட் எங்கள்கிட்ட இருக்கு. இப்படி உங்களுக்கு தேவையான ஃபுல். இப்ப நீங்க அதே மாதிரி இங்கே வந்து பாத்தீங்கன்னா டிராக்டர் இருக்கு. இப்ப வெட்டு மிஷினுக்கு டிராக்டருக்கு எல்லாம் 4 to 4 ஆயில்ன்றது தான் இப்ப நடைமுறையில பாவிக்கிற ஆயில். அந்த ஆயில் எங்கள்கிட்ட இருக்குது. இதை உங்கள்கிட்ட 1 லிட்டர்ல இருந்து பேரல் வரைக்குமே நாங்கள் வச்சிருக்கோம். ஃபுல்லா பைக்கு
நார்மலா இந்த விலை என்ன?
இதுல விலை வந்து 2200 ரூபாய். மொத்த விற்பனை விலை வந்து, சாரி, சில்லறை விற்பனை விலை வந்து 2200 ரூபா.
ஓகே
நாங்கள் இன்றைக்கு 1540 ரூபா என்ற விலைக்கு தாரோம்.
அந்த விலைக்கு தந்து அது 30% டிஸ்கவுண்ட், கிட்டத்தட்ட 30% டிஸ்கவுண்ட்டும் தந்து நாங்கள் என்ன செய்யறோம்னா பைக்குக்கு ஆயில் நாங்க ஃப்ரீயாவே சேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ ரைட்.
அதுதான் முக்கியமான விஷயம். இப்ப நீங்க கடையில போய் அடி சம் நட்டெல்லாம் கலட்டி தான் சேஞ்ச் பண்ணுவீங்க. இங்க அப்படி இல்லை, நாங்க சக்கிங் மெஷின் ஒன்று வச்சிருக்கோம். அந்த மெஷின் ஊடா உங்களுக்கு நாங்க சக் பண்ணி கொடுப்போம்.
ஆ ரைட் ரைட். ஓகே அண்ணா.
அது நாங்க ஃப்ரீயாவே செஞ்சு தருவோம்.
சரி சரி
மேக் எப்பவும் மேக் it possible.
சரி சரி.
நீங்க வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்க எங்கட ஸ்டோர்ல.
அப்போ இந்த 3 நாள் வந்து உங்கள்ட்ட ஓயில மாற்றி வேண்டியது வேணும்டா.
இந்த 3 நாளும் எங்கட சர்வீஸ் இங்க இருக்குது.
சரி, இது முடிய
இது முடிய வடமாநிலத்துல எல்லா கடையிலையும் பெரும்பாலும் எங்களோட ஆயில் அவைலபிளா இருக்கு, நீங்க பாவிக்கலாம்.
ரைட். ஓகே, நன்றி அண்ணா.
ஓ, இது thank you.
கைவேலைப்பாடுகள்ல ஒரு ஸ்டால் போட்டிருக்கிறோம். கைவேலைப்பாடுகள் நல்லூர், கிருஷ்ணன், அந்தோணியார், பிள்ளையார் எல்லாமே எப்படி அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த விலை போட்டு பார்த்தீங்கன்னா 3500 ரூபா. பிள்ளையார் எல்லாமே வந்து கை வேலைப்பாடுகள்ல செஞ்சிருக்கு பாருங்க. அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் என்பது வெறும் சொற்களே, நம்மை தாக்கும் கற்கள் அல்ல, எதையும் கடந்து போ. நல்லா இருக்கு இந்த வசனம். இப்படி கை வேலைப்பாடுகள் நிறைய இருக்குது, நம்ம கீச்சக் எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த மரத்தாலான பிள்ளையார் பாருங்க எப்படி அழகா இருக்குன்னு சொல்லி. நம்பர் 45வது கிராஃப்ட் என்ற பேர்ல கைவேலைப்பாடுகள் செஞ்சிருக்கார். வணக்கம் அண்ணா, உங்களோட இந்த நிறுவனம் வந்து எவ்வளோ ஆழமா இருக்கு?
வணக்கம் வணக்கம். இது 7 வருஷமா இருக்குது. கோப்பாயில் இருக்குது. அதாவது இயற்கை உற்பத்திகளை, இயற்கையிலான பொருட்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட எங்களோட உற்பத்தி பொருட்கள் சர்வதேச சந்தையில் இப்போ விற்பனை ஆகி கொண்டிருக்குது. உதாரணமாக சொல்ல போனால் Canada, France, German, UK, America போன்ற நாடுகள் எல்லாம் உற்பத்தி விற்பனை ஆகி கொண்டிருக்கு. பிரதானமாக கனடாவும் பிரான்ஸும் எங்களோட உற்பத்தி பொருட்களை விற்பனை ஆகி கொண்டிருக்கு. அதே போல் உள்ளூர் சந்தையிலேயும் எங்களுடைய உற்பத்தி பொருட்கள் இலங்கையில் அநேகமான பிரதானமான மாவட்டங்களில் எங்களுடைய பிரதான வர்த்தக நிலையங்கள்ல எல்லாம் எங்களோட உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்கிறாங்க, கொள்வனவு செய்து. அதே போல் காய்கறி மொத்த விற்பனை நிலையங்கள்லையும் எங்களோட உற்பத்தி பொருட்கள் விற்பனைக்கு இருக்குது. அதை விட எங்களோட பிரதான தொழிற்சாலை வந்து கோப்பாயில் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் என்ன டிசைனான பொருட்கள்னாலும் பெற்றுக்கொள்ளலாம். அது ஒரு பெரிய தொழிற்சாலை நான் நினைக்கிறேன். வடமாநிலத்திலிருந்து அப்பால இலங்கையிலே ஒரு முதன்மையான ஒரு கைப்பணி தொழிற்சாலையாக இருக்குது. அங்கே நாங்கள் எல்லா வகையான கைப்பணி உற்பத்தி பொருட்களையும் நாங்கள் உற்பத்தி செய்கிறோம். அதே போல் எங்கள்கிட்ட இருக்கிற டிசைன்ன்றதுக்கு அப்பால நீங்கள் வாரவியல் கஸ்டமர்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்களோ, என்ன விலையில என்ன டிசைனில் எதிர்பார்க்குறோம், அதுக்கேற்ற மாதிரியும் நாங்கள் செய்து கொடுக்குறோம்.
புதுசா ஒன்று கேட்டால் அதே செஞ்சு கொடுப்பீங்க.
புதுசாக வந்து விட்டால் அதையும் செய்து கொடுப்போம். இப்போ அவங்களோட எதிர்பார்ப்பு இருக்குன்னு தானே, இப்போ நாங்கள் சொல்கிறது இல்லாமல் அதை தான் எங்களோட அதான் எங்களோட ஸ்பெஷல்.
இந்த போன முறை தமிழ் மணிக்கூடு, போன முறை நீங்கள் தமிழ் மணிக்கூடு.
தமிழ் மணிக்கூடு அப்படியான இப்போ தமிழ் கலண்டர் அப்படி பல உற்பத்திகளை நாங்கள் உற்பத்தி செய்து இன்றைக்கு கூட பேனையை கூட நாங்கள் அறிமுகப்படுத்திருக்கிறோம். இது வந்து மூங்கில் மரம் சேர்த்து எடுத்து இதில் உடனே பேர் கூட பொறிச்சு கொடுக்குறோம்.
Right right right.
Suresh கிராஃப்டர் என்று இருக்கு, என்ற பேர் அடிச்சிருக்கிறோம்.
Okay okay.
அப்படி நிறைய உற்பத்திகள் இங்கே நாங்கள் அன்றைய காட்சி.
நம்மள அப்படி எவ்வளோ முடியும்?
இந்த பேனை வந்து 350 ரூபா.
எங்க நிறுவனத்தின் பேர் இருந்தா அந்த பேர்லயே செய்றீங்க.
அதில் ஒரு பேர் அடிக்கிறது 100 ரூபா, 450 ரூபாய்க்கு தருவோம்.
சரி சரி. இதெல்லாம் மிச்சம் ரேட் என்னண்ணா?
இதெல்லாம் சிரட்டையில் நீங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ சில பதிவு இதில் பேர் அடித்தது. அதை விட நீங்கள் உடனே உங்களுக்கு கூட பேர் அடிக்கணும்னா உடனே அடிச்சு தருவோம்.
சரி சரி. இல்லை பாருங்க, ஒரு வித்தியாசமான அழகான மணிக்கூடு, அதாவது தமிழ் மணிக்கூடு, தமிழை வச்சு நேரம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து உங்களுக்கு நிறைய வித்தியாசமான பொருட்கள் எல்லாமே இங்கே இருந்து இருக்கு. ஜால்ன்ற இது இப்படி எல்லாமே இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ரீச் ஆகுன்ற சொல் ஒன்று இருக்கு. அந்த கோணம் காடை முட்டை காதாரி முட்டை எல்லாம் இருக்கு. காய்க்கிறீங்களா?
ரீச்சால வந்து அக்ரிகல்ச்சர் ஆர்கானிக் ப்ராடக்ட்கள் இருக்குது. அதை விட இது வந்து சேவியர் டிஷ்யூ பேப்பர், இது டாய்லெட் டிஷ்யூ பேப்பர். அதை விட வந்து பார்த்தீங்கன்னா வேர்மி கம்போஸ்ட் இது எங்கட வேர்மி. அதே மாதிரி இந்த பயிர்கள் நடுறதுக்கு பயன்படுத்துகிற கொக்கோ மண்புழு உரமா வேர்மி கம்போஸ்ட், அதாவது கொக்கோ பிட்.
அதாவது மண்புழு உரம் என்ன?
அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் மூலிகை தாவரங்கள் விற்பனைக்காக எல்லாமே ரீச்சால வந்து பதியம் செய்து எடுக்கிற மூலிகை தாவரம். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பழமரக்கன்றுகள்,
ஆனா மூலிகையெல்லாம் நான் புல்லு சக்கரத்தை நொச்சி ரைட் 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 எல்லாமே அதாவது நிறைய வித்தியாசமான மூலிகை தாவரங்கள் இருக்குது.
இந்த போட்டிங் போட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், போட் போட்டிருந்தேன். அதை விட வந்து மஷ்ரூம், ஃப்ரெஷ் மஷ்ரூம் ரீச்சாலே செய்கிறது காளான். அதில் வந்து காளான் கோப்பி செய்கிறோம் நாங்கள்.
காலம் வளர்ப்பும் முடிச்சா நடக்குதா?
காளாம்பழ பதிஞ்சது தான் இது. இந்த காளான் கோப்பி இந்த புதுசாக நாங்கள் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். நல்ல ஒரு இது. இதில் நன்மைகள் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது.
சரி சரி.
அதை விட வந்து காளான்ல வத்தலம் செய்கிறது அங்கே இருக்குது. இது வந்து ஆர்கானிக் முறையில் செய்கிற வெஜிடேபிள்கள். இது வந்து குடமிளகாய் வந்து இதெல்லாம் சந்தையில் வந்து 2500 ரூபா மார்க்கெட் போகிற ப்ரைஸ். மற்ற வந்து கறி மிளகாய் இருக்குது. அது எல்லா சீட்ஸ் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது, வரக்கூடிய மாதிரி இருக்குது. பாகல்.
பாவக்காய்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை ஐட்டங்கள், பொன்னாங்கண்ணி கீரை இருக்கு, பசாலி கீரை இருக்கு, முள்ளங்கி இருக்கு, 8-9 வகையான கீரை, அகத்தி கீரை இருக்கு.
இது எத்தனை நாள் இருக்கு இந்த பாக்கி?
இது 3 நாளைக்கு இருக்கு, பிரச்சனை இல்லை உங்களுக்கு வாடாமல். முள்ளங்கி இருக்கு, அகத்தி இருக்கு, பசாலி, பொன்னாங்கானி, முளைக்கீரை, எல்லா வகை கீரை ஐட்டங்களும் இருக்கு. அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்ஸ் ஐட்டங்கள், எல்லா சீட்ஸ்களும் இருக்கு. வைத்த கத்தரி, மிளகாய்க்கண்டு விற்பனை நடக்குது, வங்காளம் இருக்குது, எடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஸ்வீட்ஸ் வந்து விற்பனை நடக்குதா? கொடுக்குறீங்களா? ஆ ரைட். பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாய், வண்டி, குடோல், கத்தரி. அதை விட வந்து கருவா செய்யறாங்க. அது வந்து கருவாயில இந்த பிரியாணிக்கு போடுவோம் கருவாயில.
ஆ ரைட். காரு ஓகே ஓகே.
அது இந்த ஃப்ரெஷன் ஃப்ரூட் பழம். அந்த கச்சான் வந்து பச்சை கச்சான், இது வந்து காஞ்ச கச்சான். பச்சை கச்சானும் இருக்கு, காஞ்ச கச்சானும் இருக்கு. காளான் வத்தல், காளான் செய்யறது வத்தல். மற்ற வந்து பார்த்தீங்கன்னா எங்கட தென்னையில இருந்து தேங்காய் எடுத்து கோகோனட் ஆயில் வந்து அரை லிட்டர்லேயும் வச்சிருக்கிறோம், 1 லிட்டர்லேயும் வச்சிருக்கிறோம். அதோட ஆர்கானிக் முறையில் செய்யப்பட்ட சோப் ஐட்டம், 3 விதமான சோப்பு இருக்கு, வகையான சோப் ஐட்டம் இருக்கு. அடுத்தது வந்து இது வந்து அக்ரிகல்ச்சர் யூஸ் பண்ணுற ஃபெர்டிலைசர்கள், பெஸ்டிசைட்டுகள், ஆர்கானிக். இந்த
அடுத்து பார்த்தீங்கன்னா பழக்கரைசல். என்ன பழ
இல்லை அது அது இதுதானே யூஸ் பண்ணுறது அக்ரிகல்ச்சர் சைட்டுக்கு ஃபெர்டிலைசர் பெஸ்டிசைட்டு தான் இவ்வளோ அதில் இருக்கிற அவ்வளவுமே. பஞ்சகவ்யா, பழக்கரைச்சல், பஞ்சகவ்யானாலும் இந்த 5 வகையான கோசலம் அந்த அதை கலந்து செய்கிற ஒரு கரைசல் தான் பஞ்சகவ்யா.
அப்படின்னு என்ன பஞ்சாபியான
மற்றது வந்து இது வந்து காஸ்மெட்டாலஜி ஐட்டங்களை ஆர்கானிக் விதமான இதுலையும் இருக்கு. இது இறைச்சி ஐட்டங்கள், நாட்டுக்கோழி இறைச்சி இருக்கு, பன்றி இறைச்சி இருக்கு, காடை இறைச்சி இருக்கு.
என்ன
அந்த பேக்கிங் பண்ண காடை இறைச்சி, இது வந்து நாட்டுக்கோழி இறைச்சி. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற வந்து அங்கேயே நாங்கள் செய்கிறது மாம்பழம்.
நம்மளா இதெல்லாம் யாழ்ப்பாணத்துல வாங்க முடியாதுக்கா?
ஓ, நீங்கள் ஓர்டர் தந்தீங்கன்னு சொன்னால் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
எங்க வாங்கலாம்? எங்க வாங்கலாம்?
நீங்கள் எப்போ தேவை என்ன மாதிரி ஆர்டர் முன்னமே சொல்லுவீங்களா இருந்தால் நாங்கள் டெலிவரி பண்ணுவோம், பிரச்சனை இல்லை. மற்றது வந்து முட்டை ஐட்டங்கள் இருக்கு, காடை முட்டை இருக்கு, தேரா முட்டை இருக்கு. மற்றது இது வந்து கருங்கோழி முட்டை இருக்கு.
கருங்கோழி முட்டெல்லாம் இருக்குண்ணே, எல்லாம் முக்கியமா பாருங்க.
இது வந்து மாம்பழங்கள் வந்து ஒரு மாம்பழம் வந்து ரொம்ப தேசி வந்து இதுவெல்லாம் 1 கிலோ 1.5 கிலோ வரும் கொடுக்குறாங்க.
பாருங்க, இது வந்து டொம்னஸ் மாம்பழத்தின் அளவை பாருங்க. ஒரு பழமே கிட்டத்தட்ட 1 கிலோ கிட்ட.
மற்ற கொய்யா இதில் வந்து 2 கொய்யா பழம் இருக்கு.
அது மாதிரி கொய்யா பழம் எல்லாம் பெருசாவே இருக்குது.
1000 ரூபா கிலோ. தாய்வான் பிங்க் வந்து இருக்கு, தாய்வான் ஒயிட் இருக்கு. உள்ளுக்கு வந்து பிங்க் கலர் கொய்யாம இருக்குது.
இதுல 2-3 வகை இருக்கு. என்ன
2 வகை கொய்யாக்காய் இருக்கு.
வணக்கம் தங்கச்சி, உங்களோட எக்ஸிட் ஃபுட் பேர் சொல்லுங்க.
வணக்கம்ண்ணா. எக்ஸிட்னு ஒரு ஃபுட் டெலிவரி சர்ப்ரைஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நாங்கள் 2 இயர்ஸாக ரன் பண்ணி கொண்டிருக்கோம். எங்களோட மெயின் பிரான்ச் வந்து வவுனியாவில் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து கிளிநொச்சி, வவுனியா, யாழ்ப்பாணம், திருகோணமலை வந்து எல்லா இடத்துலையும் ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்கோம். எங்களோட ஃபுட் டெலிவரி மட்டும் இல்லை, நீங்கள் தேவையான சர்ப்ரைஸ் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிற பிளான்ல இருக்கோம். இப்போ ஃபுட் டெலிவரி செஞ்சோம்னா ஒரு கிலோமீட்டருக்கு 40 ரூபா சார்ஜ் ஆகும். எங்களோட ஆப்லேருந்து நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா, எங்களோட ஆப்லேருந்து இன்ஸ்டால் பண்ணி போகிற ஃபர்ஸ்ட் ஆர்டருக்கு உங்களுக்கு 25 to 30% discount இருக்குது. நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொண்டாந்துருக்கும். இப்போ தான் ப்ரமோட் பண்ணி கொண்டு இருக்கோம்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபலமான ஹோட்டல் எல்லாம் இருக்கா? அதில் எக்ஸிட்ல
ஓ, எக்ஸிட்டில் நிறைய ஹோட்டல், யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல அக்ஷதை, யூஎஸ் ஹோட்டல், வலம்புரி, ஆல்மோஸ்ட் 90% எல்லாமே.
மற்ற ஹோட்டல்ஸில் ட்ரை பண்ணி கொண்டிருக்கோம் அப்ரூவல் வாங்குறதுக்கு. கூடிய சீக்கிரம் வாங்கிடுவோம். சர்ப்ரைஸ் டெலிவரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சர்ப்ரைஸ் அப்படின்னா நீங்கள் ஃபாரின்லேருந்து கூட எங்களுக்கு ஆர்டர் கொடுத்து இங்கே இருக்க சொந்தங்களுக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. சர்ப்ரைஸு குறைஞ்ச ரேட்டாக இருக்கும். எவ்வளோ குறைஞ்ச ரேட்டோ அதுதான் நாங்கள் ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ரைட், இப்போ சர்ப்ரைஸ்னா அதுக்கு வந்து நாங்கள் கிஃப்ட் எல்லாம் நம்ம செலக்ட் பண்ண மாதிரி
கிஃப்ட் நீங்கள் செலக்ட் பண்ணி அனுப்புகிற கிஃப்ட்டையும் நாங்கள் ப்ரொமோட் பண்ணி கொடுப்போம். நாங்களாவும் ஒரு பட்ஜெட் வச்சிருக்கோம், ஒரு கோம்போவா. அதில் நீங்கள் என்ன செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அஃபோர்டபுள் ப்ரைஸில்.
அதை எப்படி நாங்கள் பார்க்கலாம்? வெப்சைட் ஏதாவது இருக்கா?
வெப்சைட் இல்லை, எங்களோட ஆப்பில் ஷோ ஆகும்.
எங்கள் ஆப்பில் இருக்கு.
ஆ ரைட், அதை பற்றி சொல்லுங்க, விளக்கம் சொல்லுங்க. அந்த ஆப்ஸை பற்றி.
நான் சர்ப்ரைஸ் சொல்லுங்கள்.
ப்ளே ஸ்டோர் ஆப்ஸ் ரெண்டுலேயுமே இருக்கா?
iOS user, Android user ரெண்டு பேருக்குமே ஏற்ற மாதிரி இருக்கு.
ஆ
எங்கள் ஆப்பில் வந்து மல்டிபிள் இருக்கு. எங்கள் ஃபியூச்சர் பிளான்ஸும் இருக்கு. இப்போ நாங்கள் ப்ரெசென்ட்டாக என்ன செஞ்சுட்டு இருக்கோமோ அதுவும் இருக்குது. இந்த எக்ஸிட்ல வந்து க்ரோசரி, ரெஸ்டாரண்ட், அதே மாதிரி சர்ப்ரைஸ் வந்து பண்ணலாம்.
ஆ க்ரோசரி எல்லாம் பண்ணலாம்.
க்ரோசரி எல்லாமே செய்யலாம், எல்லாம் செய்யலாம்.
ஆ ரைட், ஓகே. ஆ ஆ இதில் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் காஸ்மெட்டிக் வேலை இருக்குது. இது அக்கா ஹாய் பாப். வணக்கம் அக்கா, என்ன நீங்கள் செய்றீங்க காஸ்மெட்டிக்?
வணக்கம். எங்கள்கிட்ட வந்து எல்லா ஐட்டமுமே இருக்குது. இப்போ நெயில் பாலிஷ் இருக்குது. இதில் நார்மலாக 10% வந்து நெயில் பாலிஷுக்கு என்ன செய்யுது ஆஃபர் ஒன்று போதும். காஸ்மெட்டிக் ஐட்டம் எல்லாமே இருக்கு. 5000க்கு மேலே எடுக்கிறாங்களுக்கு 10% ஆஃபர் போகுது. 10,000க்கு மேலே எடுக்கிறாங்களுக்கு 50, 50க்கு மேலே எடுக்கிறாங்களுக்கு 20% என்ன செய்து ஆஃபர் ஒன்று போகுது. எல்லாமே டிஸ்கவுண்ட்ல தான் என்ன செஞ்சுட்டு வரோம், கொடுத்துட்டு வரோம். அந்த ஹெட் மசாஜும் மெனிக்யூர் வந்து நார்மலாக வந்து ஃபேஸ் வாஷியலை வந்து என்ன செய்யறோம், ஃப்ரீயாக என்ன செஞ்சுட்டு போகிறோம்.
இங்கே இதுலண்ணே?
இங்கே எங்கால செய்கிறோம், செய்து கொண்டு போய் இடத்த காட்டுனா காட்டலாம், இல்லை அதுக்கு சொல்ல முடியும்.
சரி, ஓகே,
3 டேஸுக்கு வந்து இந்த ஆஃபர் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்குது. வாங்க நீங்கள் பார்க்கலாம்.
ரைட் ரைட். அதில் வேறு என்ன இதில் இருக்கு?
இது லிப்ஸ்டிக் ஐட்டங்கள் இருக்குது இதுல எல்லாமே.
இது பாத்தீங்கன்னு சொன்னா இது பிரிட்டிஷ் காஸ்மெட்டிக் கம்பெனி. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எஃப்னால எந்த ஷாப்ல போனாலும் எங்க ப்ராடக்ட் இருக்கும். இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த 3 நாளுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் போகுது. 1 ரூபாயில இருந்து 5000 ரூபாய்க்கு மட்டும் திங்ஸ் எடுத்தீங்கன்னு சொன்னா 10% டிஸ்கவுண்ட் இருக்கு. 5000 ரூபாயில இருந்து 10,000 ரூபாய்க்குள்ள எடுத்தீங்கன்னு சொன்னா 15% டிஸ்கவுண்ட். 10,000 ரூபாய்க்கு மேல எடுத்தீங்கன்னு சொன்னா 20% டிஸ்கவுண்ட் இருக்கு. அதை விட்டு பாத்தீங்கன்னு சொன்னா 5000 ரூபாய்க்கு மேல எடுத்தா கைக்கு கட்டுற கோல்டு வாட்ச் வந்து ஃப்ரீ.
ஆ ரைட்,
ஓ, பிறகு 10,000 ரூபாய்க்கு மேல எடுத்தா வால் கிளாக் கொண்டு வீட்டுல கொழுவுற மாதிரி அது ஒன்று ஃப்ரீ. மற்றது வந்து எங்கள்ட்ட ஃபேஷியல் வந்து கிளீன் அப் ஃபேஷியல் வந்து ஃப்ரீ.
ஓகே ஓகே,
மற்றது ஹேர் மசாஜ், ஹேர் வாஷும் ஃப்ரீ. மற்றது எங்களோட மிஸ்ஸுக்கு ஏதாவது கவுன்சிலிங் எடுத்து ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட் வாங்கினாலும் வாங்கலாம்.
சரி, ஓகே, நன்றி. பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் செய்துட்டு வரா அவரோட கை. வணக்கம் தங்கச்சி.
வணக்கம் அண்ணா, என் பேர் கீர்த்தனா.
உங்களோட பேர்? சரி, உங்களோட கம்பெனி பேர்?
நான் ஆரபி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லி பிரைவேட் லிமிடெட் பதிவு செஞ்சு நான் இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கேன். நான் வந்து முல்லைத்தீவு டிஸ்ட்ரிக்ட்ல புதுக்குடியிருப்பில் இருக்கேன்.
ஓகே
இந்த ப்ராடக்ட் எல்லாமே என்ன, நாங்கள் கெமிக்கல் எதுவுமே இல்லாம வீட்டிலேயே தான் இது தயாரித்து கொண்டிருக்கோம். எந்தவித கெமிக்கல் ப்ராடக்ட்டும் இல்லை, எல்லாமே ஹேர்பல்ஸ், இலைகள், மூலிகைகள் அந்த பொருட்களை வச்சு தான் இந்த ஆயில் எல்லாம் வந்து முடி உதிர்வு நிற்கிறதுக்கு, புதுசா புதிய முடிகளை வளர வைக்கிறதுக்கான இந்த ஆயில் வந்து தயாரிக்க. இதுல 15 விதமான மூலிகையை போட்டிருக்குது.
right,
இதுக்கு பயன்படுத்துற எண்ணெய் வந்து அந்த கொப்பரை செக்கில் ஆட்டின எண்ணெய்னு சொல்லுவாங்க, அந்த எண்ணெய்.
ah right, okay,
but இது வந்து ஆட்டுப்பால்ல செய்யற சோப்.
right
இது வந்து கூட பிரைட்னிங்காக இருக்கும். ஸ்கின் எல்லா விதமான ஸ்கின்னும் கொஞ்சம் செட் ஆகக்கூடியது.
சரி, நம்மளா இந்த விலை என்ன?
அதே மாதிரி என்ன
ஆட்டுப்பால் சோப்புண்டா அந்த விலை என்ன?
நாங்கள் வந்து 350 ரூபாய் கொடுக்குறோம், 50 கிராம் பார் வந்து.
ஆ ரைட்டு.
அதே மாதிரி என்ன லிப் பாம், லிப் பாமுக்கெல்லாம் வந்து இப்போ கடையில் வந்து ஆர்டிஃபிஷியல் கலர்கள் ஆட் பண்ணுறாங்க அந்த ரெட்னஸுக்காக.
ஆமாம்.
நாங்கள் வந்து இதை ரோஸும் மற்ற இந்த அல்கனட் ரூட் ஒரு வேர் ஒன்று இருக்கு, அதை நாங்கள் வந்து ஆயிலில் ஸ்டோர் பண்ணி வச்சா ஒரு ரெட்னஸ் கலர் ஒன்று வரும்.
ஆ ரைட்டு
அதுதான் நாங்கள் இயற்கை ஆட் பண்ணியிருக்க முடியும், மற்றபடி ஆர்டிஃபிஷியல் கலர் ஒன்றும் ஆட் பண்ணல.
ரைட்டு.
அதே மாதிரி என்ன ஆவாரம் பூவிலையும் சோப் செய்கிறோம், முகம் வந்து நல்ல பளபளப்பாக இருக்கிறதுக்கு, பிம்பிள் வர்றதுல குறைக்கிறதுக்கு. இது ஆவாரம் பூ வந்து பவுடராகவும் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். சுகர் பேஷண்ட் வந்து டீ குடிக்கிறது அதுகளுக்காண்டி யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி முருங்கையில பவுடர், சீயாக்காய் பவுடர்கள், இப்படி பல விதமான இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
எல்லாமே வந்து இயற்கையான சேர்த்து வரேன்.
எல்லாமே இயற்கையான முறையில் ஆயுர்வேத முறையில் செய்து கொண்டிருக்கிறோம்.
சரி. ஆ
076 25 65 814 இந்த நம்பர்.
இந்த கண்காட்சி முடிய உங்கள்ட்ட வேண்டும்னு சொன்னால் இந்த இலக்கத்தோட வேண்டாம். சரி
இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் கழிச்சு தருவோம்.
சரி, ஓகே ஓகே.
வணக்கம் அண்ணா.
உங்களோட செயல்படு சொல்லுங்க.
என்னுடைய கம்பெனி வந்து அபித் சௌரா, கொழும்பு மாலபேரி இருக்குது. 10 இயர்ஸாக இங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், நார்மலாகவே வந்து இப்போ ஜொப் இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. பார்ட் டைம் ஜொப் அவைலபிளாக கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் வந்து ஆயுர்வேத ப்ராடக்ட் ஃபுல்லாகவே வந்து சைடு எஃபெக்ட் இல்லாத ஆயுர்வேத ப்ராடக்ட்களை வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு வரோம். இதில் வந்து சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் உள்ளாக்களுக்கு வந்து நம்ம நாட்டிலேயே உற்பத்தியாக தேத்தான் விதையால் தயாரிக்கப்பட்ட பால் மாவை வந்து நாங்கள் கொடுத்துட்டு வரோம்.
ரைட்டு
இதில் வந்து தேவையான சுகரோ காஃபி எல்லாமே இதில் ஆட் பண்ணிட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் எதுவுமே சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து அன்றாட நாங்கள் சாப்பாட்டுக்கு எடுத்துக்கொள்கிற பூசணி விதையில தயாரிக்கப்பட்ட ஒரு பால்மா.
ரைட்டு. அந்த பூசணி விதை வந்து நம்மள டயபெட்டிக் அப்படி சொல்கிறா அப்படியா?
இது வந்து இந்த தைராய்டு சைட் பிரச்சனை உள்ளாக்கள் இருக்காங்க தானே, அவங்களுக்கு மற்ற மூளை வளர்ச்சி குறைவா இருக்கிறது பிள்ளை சிறு சிறு பிள்ளைகள் இந்த மூளை வளர்ச்சியை தூண்டுறதுக்குரிய இதுகளுக்கும் நாங்கள் இதை சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு இதை கொடுத்துட்டு வரோம். இதுல வந்து நார்மலாக அவங்களுக்கு தெரியும், ஒமேகா 3லேருந்து ஒமேகா 9 வரைக்கும் தேவையான புரோட்டீன்கள்ல இருந்து சகலமே இதில் கிடைக்குது. நாங்கள் சில சமயம் சமையல் கூட நாங்கள் பூசணி விதைகளை எடுத்துக்கொள்றது இல்லை, அதை ஒதுக்கிடுவோம். ஆனால் அந்த பூசணி விதையில இவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்றது வந்து எல்லாருக்கும் பாவனையில தெரியாது. இதுல வந்து டொனிக் கூட நாங்கள் உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். இதுல பம்கின் சீட்டும் இருக்குது. இதுல வந்து உங்களுக்கு தெரியும், கீரை வகைகள் பெரும்பாலும் நம்ம ஆட்கள் வந்து எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. இதுல முருங்கை அது வந்து கேப்சூலா கொடுத்துட்டு வரோம். உங்கள்ட்ட வெள்ளாறு கேப்சூலும் இருக்குது. அதே மாதிரி கருஞ்சீரகத்துல வந்து கேப்சூல் இருக்குது. மூட்டு வருத்தங்களுக்கு உள்ளாக்களுக்கு வந்து நாங்கள் வந்து இலுப்பை எண்ணெயை தயாரிக்கப்பட்ட ஒரு ஆயிலை கொடுத்துட்டு வரோம். இதே மாதிரி இது ஒரு ஹேர் ஆயில் தான். ஆனால் இந்த ஹேர் ஆயில் வந்து கிட்டத்தட்ட 33 விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்குது. இதுல வந்து கோரப்பு கிழங்கு, கனோடாமா காளான் என்ற ஒரு சிவப்பு காளானும் வந்து இதுல ஆட் பண்ணியிருக்கிறோம்.
ரைட்
உங்களுக்கு தெரியும், தலைமுடி உதிர்வு பிரச்சனை, பொடுகு, பேன் தொல்லையை தாண்டி வந்து உதடு கருமைகள், முகத்துல பிம்பிள்ஸ் வர பிரச்சனைகள், அதை விட பித்த வெடிப்புகள், பல்லு வலி பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து இதை வந்து நாங்கள் சஜஸ்ட் பண்ணிட்டு வரோம்.
எங்களோட கம்பெனியில வந்து பார்ட் டைமா நீங்க ஒர்க் பண்றாங்க மாதிரி இருந்தா பார்ட் டைம் ஜாப் கூட செய்யலாம். பார்ட் டைம் ஜாப் கூட நாங்கள் இதை வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளா நீங்க வந்து கண்டாக்ட் அப்படி ஏதாவது இருந்தா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல வந்து நீங்க மெசேஜ் பண்றதா 077 62 21 345 நம்பரோட நீங்க ஒர்க்கிங் டீட்டெயில்ஸ் வந்து எங்களுக்கு ஒரு மெசேஜ் சென்ட் பண்ற டைம்ல நாங்கள் ஃபுல் ஒர்க்கிங் டீட்டெயில்ஸ் தருவோம்.
சரி, நம்பர் சொல்லிவிடுங்க நம்பரை. சரி, ஓகே, நன்றி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்து பீச்சு கேர்னு சொல்லி இதில் ஒரு சோல் போட்டுக்கணும்.
நான் கஸ்து பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறேன். நான் பிரைடல், ஹிந்து பிரைடல், மற்ற கிறிஸ்டியன் பிரைட், மற்றது கெஸ்ட் மேக்கப் எல்லாம் செய்கிறேன் நான். அதோட காஸ்மெட்டிக், ஆயுர்வேத காஸ்மெட்டிக் படிச்சுட்டு இப்போ நான் காஸ்மெட்டிக் இந்த கருவேப்பிலை பவுடர், கறி லீவ்ஸ் பவுடர், அது கேப்பேக் அதெல்லாம் செய்கிறேன் நான். மற்றது சுடுதண்ணிக்கு அந்த போட்டு குடிக்கிறது, கொலஸ்ட்ரால் அந்த இதுகளுக்கு செய்கிறது. மற்ற சோப் செய்கிறேன் நான், நலங்குமா சோப் அதுகள் செய்கிறது, நலங்குமா சோப், நலங்குமா பவுடர்கள் இதுகளெல்லாம் போட்டு ஆயுர்வேத ப்ராடக்ட் வச்சு பயன்படுத்தி செய்கிறேன் நான்.
ஆ ரைட் ரைட். ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே. ஆ
மற்றது இது சாம்பல், அந்த கரித்துண்டு அந்த இதில் வச்சு சாக்கோல் சோப் செய்கிறேன் நான்.
சரி சரி. ரைட். நார்மலாக வந்து நாங்கள் வளமையாக பாய் சோப் பாய்க்கிறதுக்கும் இதை பாய்க்கிறதுக்கும் நன்மை இருக்குது.
இது என்னென்னா அந்த இயற்கை ஆயுர்வேதத்தில் நான் செய்கிறோம், ஆயுர்வேத ப்ராடக்ட் தானே. அப்போ அதால அந்த பிம்பிள்ஸுகள், மாக்குகள், மற்றது அந்த வயதான தோற்றம் ஒன்றும் வராது, இளமையா இருக்கு. மற்றது இது கோட் மில்க் சோப், கோட் ஆட்டுப்பாலில் செய்கிறது சோப். இது கூட எல்லாரும் வாங்கினோம், ஃபாரின் ஆக்கள் எல்லாம் கூட அடுக்கினோம்.
இப்போ இது
நாங்கள் பார்சல் அனுப்புறோம் நாங்கள் ஃபாரின் ஆக்களுக்கு. இது கூட எல்லாரும் வாங்கினோம், ஆயுர்வேத ப்ராடக்ட் தானே.
ரைட்டு.
மற்றது லிப்பாமும் கூட போகுது, பீட்ரூட் லிப்பாம், ரோஸ் லிப்பாம், மற்றது இதெல்லாம் கூட போகுது, எல்லாரும் அடிக்கிற பூசிட்டு அடிச்சா அந்த சொண்டு கருக்காது, கொஞ்சம் இதெல்லாம் வரும்.
அதாவது நார்மல் லிப்டிக் அடிக்கிறதை விட இதில்
மற்றது நாங்கள் ஆவாரம்பூ பவுடர் இப்படி வேறு வேறு ப்ராடக்ட் எல்லாம் செய்கிறோம். இது கொஞ்சம் சாம்பிளுக்கு வைக்கிறோம்.
சரி, okay Okay.
Thank you.
பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சு வர இங்காலே நிறைய ஸ்டால்லாம் போட்டுக்கணும். இங்கே உள்ளூர் உற்பத்திகள் அதுன்னு சொல்லி இங்கே நிறைய போட்டுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இடங்கள்ல சின்ன பிள்ளைக்கான, அதாவது சிறுவருக்கான விளையாட்டுகள் எல்லாமே இருக்குது. அதாவது நீர் விளையாட்டு, ராட்டினம் அது இதுன்னு சொல்லி எல்லாமே இருக்குது.